அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களே, டிசம்பர் மாத ராசி பலன். கடவுளே வந்து தடுத்தாலும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில டிசம்பர் மாதத்துல இந்த ஆபத்துன்றது நடந்தே தீரும். இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இந்த டிசம்பர் மாதத்துல எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப் போகிறார்கள், என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுதுன்றதை பத்தி தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போகிறோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு புதிய தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும். சரி, துலாம் ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில முதல்ல நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் பார்ப்போம். முதல் விஷயம், அதற்கு முன்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அந்த ஆபத்தான விஷயம் என்ன, அதுல இருந்து நீங்க எப்படி ஜாக்கிரதையா இருக்க வேண்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய ஒரு ஆபத்து. மொத்தம் உங்களுடைய வாழ்க்கையில ரெண்டு ஆபத்துங்கிறது நிச்சயம் நடக்க போகுது துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. அதுல இருந்து நீங்க தப்பிக்க முடியும். ஆனா நீங்க தப்பிக்க முடியாம போற அளவுக்கு நீங்களே போய் சிக்க கூடாது. அதனால முன்னுக்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பாகவே இருக்கும். சரி, இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில நடக்க போ போகின்ற அந்த விஷயம் என்ன, எப்படிப்பட்ட விஷயத்தினால இந்த துலாம் ராசிக்காரர்கள் வசமா சிக்கிக்க போறாங்க அப்படின்ற கேள்வி இருக்குல்ல, அது என்ன, எந்த அளவுக்கு இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில அது ஏற்படுத்தி கொடுக்கும்ன்றதை நம்ம பார்ப்போமா? முதல் விஷயம், இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் அப்படின்றதுல மற்றவங்களுக்கான தேவைகளையும் நன்மைகள் நடக்கணும், மற்றவங்களுக்கு தேவையான விஷயங்கள் நன்மைகள் நடக்கணும், அவங்களுக்கு தேவையான விஷயம் நம்ம செய்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக மிகப்பெரிய அளவுல முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். தன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்குதோ இல்லையோ, மற்றவங்க எல்லோருடைய வாழ்க்கையிலும் நல்லது நடக்கணுன்றதுக்காக பெருமையான முயற்சிகள் எடுப்பாங்க இவர்கள். இந்த துலாம் ராசிக்காரர்கள் செய்யக்கூடிய தவறே இதுதாங்க. தான் நல்லா இருக்கணும் இல்லையோ, மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் தப்பாயிடுது. ஏன்னா இவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்காம இவங்களை சுத்தி இருக்கக்கூடிய நல்லா இருக்குன்னு நினைச்சு இவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இவர்களுடைய வாழ்க்கையை தான் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கு. இந்த துலாம் ராசிக்காரர்கள் மத்தவங்க மத்தவங்கன்னு எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் செய்வதனால மத்தவங்க எல்லோருக்குமே இவங்க ஒரு இளிச்சவாய் நிலைமைக்கு செல்லப்படுறாங்க. அதாவது ரொம்ப எளிமையா சொல்லிடலாங்க, இந்த துலாம் ராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செய்வது மூலியமா இவங்க அதாவது அவங்களுடைய வாழ்க்கையில நல்லதுதான் நடக்கும், அது தப்பு கிடையாது. ஆனா நீங்க செய்யக்கூடிய இந்த நல்லதுங்கிறது அவங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் ஏற்படுத்தி கொடுத்துருது. ஆனா நீங்க செஞ்சிருக்கக்கூடிய இந்த விஷ விஷயங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில தான் நீங்க தேவையில்லாத இடங்கள்ல பிரச்சனைகளை போய் சிக்கிக்கிறீங்க. அந்த பிரச்சனையில இனிமே நீங்க சிக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த துலாம் ராசிக்காரர்கள் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு தேவையான உதவிகளை நீங்க செய்யாம இருப்பது நல்லதுங்க. உதவி செஞ்சா என்னங்க ஐயா தப்பு? உதவி நாங்க ரெகுலரா செய்யக்கூடிய விஷயம், இதை எப்படி நாங்க நிறுத்த முடியும் நீங்க நினைக்கிறீங்களா? உதவி செய்யலாம், தவறுகளே கிடையாது. ஆனா நீங்க செய்யக்கூடிய உறவு உதவிங்கிறது உதவியை மறக்காம இருக்கணும், சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு உதவியை நீங்க தாராளமா செய்யலாம். ஆனா நீங்க செஞ்சிருக்கக்கூடிய உத உதவியை வச்சு அவங்களுடைய தேவையை தேவைக்கு ஏற்ப உங்களை வச்சு பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா அந்த ஒரு உதவி நீங்க செஞ்சும் எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை, தெரியுதுங்களா? முதல்ல அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கல அப்படின்றா உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல உதவி செய்ய போய் மிகப்பெரிய ஆபத்துல நீங்க நிச்சயம் சிக்கிப்பீங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்கக்கூடிய வரக்கூடிய மிகப்பெரிய ஆபத்துன்றதை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
செய்யணும்னா அதுக்கு மேல உங்களுடைய விருப்பம், செய்யறதும் செய்யாதும். சரிங்களா? இது முதல் ஆபத்து. ரெண்டாவது ஆபத்து என்னங்க, அதை நான் கடைசியில சொல்றேன். இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்களும் நன்மை நடக்க போகுது அதை பார்த்துருமா. இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சியான செய்திகள் என்பது தேடி வரும். இந்த நிமிஷம் வரைக்கும் வராத அளவுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் என்பது இந்த துலாம் ராசினுடைய வீட்டுக்கு வந்து செய்திகளாக வந்து மாறுங்க. இது நாள் வரைக்கும் என்னடா இது, நம்மளுடைய வாழ்க்கையில மட்டும் நல்ல விஷயமே நடக்க மாட்டேங்குது, நம்ம ஒண்ணு நினைச்சா நம்முடைய வாழ்க்கையில அதற்கு மாறாக தானே எல்லா விஷயமும் நடக்கு, ஏன் என்னுடைய வாழ்க்கையில மட்டும் நல்லது நடக்கக்கூடாதுன்னு அந்த கடவுள் ஏதாச்சும் எழுதி வச்சிட்டாரா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நல்லதுன்றது நடக்க போகுதுங்க. நீங்க வீட்டுல அடிக்கடி குடும்பத்தாரோட சண்டை போட வேண்டிய நிலைமைன்றது துலாம் ராசிகளுக்கு அதிகமாகவே ஏற்பட்டிருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள ஏற்படக்கூடிய சண்டைகளும் சரி பிரச்சனைகளும் சரி ரொம்ப எளிமையா தீர்க்கக்கூடிய விஷயங்களாக மாறும். முக்கியமா சண்டை சச்சரவு வராமலே போக போகுது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. துலாம் ராசிக்காரர்கள் ஏற்கனவே வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடன்களை அடைக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க இந்த நிமிஷம் வரைக்கும். ஆனா இந்த டிசம்பர் மாதத்துல நிச்சயமா அந்த கடனை அடைப்பதற்கான வாய்ப்புகள் என்பது நிறையவே கிடைக்கும். முக்கியமா புது இடங்கள்ல இருந்து செல்வம் என்பது உங்களுடைய வீட்டை தேடி வந்து சேரும். பழைய பொருட்கள் விற்பது என்பது இந்த காலங்களில் ஏற்றதாக இருக்கும். தங்கம் வாங்குவதற்கு வாய்ப்பாக உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் என்பது இருக்கும். நீங்கள் இந்த முக்கியமா சொல்லணும்னா உங்களுடைய வீடு புதுப்பிக்கலாம் நினைக்கிறீங்க, இல்ல கொஞ்சம் பெருசுபடுத்தலாம் நினைக்கிறீங்க, தொழிலையும் அதே மாதிரி செய்யலாம் நினைக்கிறீங்கன்னா அதற்கு ஏற்ற காலமாக இருக்கும். ஆனா நீங்க கடன் வாங்கி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் இருப்பது நல்லது. ஏன்னா இந்த துலாம் ராசிக்காரர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு என்ன தெரியுமாங்க, இப்போதைக்கு நம்ம கிட்ட கொஞ்சம் காசு இருக்கு, கொஞ்சம் வாங்கிப்போம், அடுத்து கொஞ்சம் வர வர அவங்களுடைய காசை திருப்பி கொடுக்கலாம்னு நினைச்சு நீங்க செய்வீங்க. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த துலாம் ராசிக்காரர்கள் வாங்கிய பணத்தை வச்சு இப்போதைக்கு அவங்களுடைய தேவையான விஷயங்களை பூர்த்தி செஞ்சுக்கிறாங்க. ஆனா நாட்கள் கடக்க கடக்க அவங்களுடைய வாழ்க்கையில புது புது செல்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனைகள் வருவதனால இவங்க அந்த செல்வங்களை அந்த பக்கம் போடக்கூடிய நிலைமைன்றது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. இப்படி செய்யக்கூடிய விஷயங்களால, அதாவது நீங்க உங்களுக்கு வரக்கூடிய செல்வத்தை எல்லாம் அந்த பக்கமா அப்படியே கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில இப்போ அந்த நிலைமை அதுன்றது அந்த செல்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களால அந்த செல்வத்தை திருப்பி அடைக்க முடியாத காலம் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால இந்த டிசம்பர் மாதங்கள்ல நீங்க கடன் வாங்கி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் இருப்பது நல்லது. வீட்டுக்கு புது பொருட்கள் வாங்கி மகிழ்வீர்கள். ஆனா அதையும் நீங்க கடன் வாங்காம வாங்குறது ரொம்ப நல்ல விஷயங்க. ஏன்னா உங்களுடைய செல்வத்தை நீங்க வச்சிருக்கீங்கன்ற போது அதுல வாங்குங்க, அதுல என்ன வாங்க முடியுமோ அதை வாங்குங்க. அதிகப்படியான விஷயங்களுக்கு ஆசைப்படக்கூடிய காலமாக இருக்கும் இந்த துலாம் ராசிகளுக்கு இந்த மாதம். இதனால பெரும் ஆபத்துல சிக்கிப்பாங்க. இதுதான் ரெண்டாவது ஆபத்து. இவருடைய ஆசை பேராசையாக இருக்கும் பொழுது அந்த ஆசைக்காக இவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன விஷயமும் செல்வத்தாலான மிகப்பெரிய சிக்கல்கள்ல சிக்கக்கூடிய நிலைமைன்றது ஏற்பட்டுவிடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு அந்த சில விஷயங்களை தவிர்த்துப்பது நல்லதாக இருக்கும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. துலாம் ராசினுடைய வீட்டுல ஒரு சில விஷயம் நடக்கும்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. அது முக்கியமானது என்னன்னு பாத்தீங்கன்னா துலாம் ராசினுடைய குடும்பத்துல வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம், அதாவது தங்கமா இருக்கலாம், இல்ல சொத்து சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், அதற்காக சண்டை சச்சரவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க முன்னுக்கூட்டியே இதுல இருந்து கொஞ்சம் சுதாரிச்சு கொஞ்சம் சாதகமா பாத்துக்கிறது நல்லதாக இருக்கும்.
கணவன் மனைவிக்கு இடையிலான அந்த சண்டைகள் என்பது இப்போ வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் நீங்கும். அந்யோன்யமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்பது கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த கணவன் மனைவி வாழ்க்கையில குழந்தையே பிறக்கணும்னு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான வாய்ப்புகள் என்பது கட்டாயம் கிடைக்க போகுது. திருமணம் நடக்காதவர்களுக்கும் திருமணம் என்பது நடக்கும். துலாம் ராசினுடைய வாழ்க்கையில டிசம்பர் மாதத்துல மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் ஒரு சில விதமான ஆபத்தும் நடக்குதுன்றதை நீங்க தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும். இவர்களுடைய வீட்டுல நல்லது நடந்துருச்சு, வாழ்க்கையில ஓரளவுக்கு நடந்துருச்சு, செல்வம் சம்பந்தப்பட்ட வாழ்க்கை நடந்துச்சு. இந்த வேலை செய்யக்கூடிய இடங்கள் அதிகமான ப்ரெஷரும் ரொம்ப இதாக இருக்குது சாமி, வேற வேலைக்கு போகலாமான்னு பாக்குறேன், வேற வேலை எனக்கு கிடைக்குமா அப்படின்னு ரொம்ப எதிர்பார்க்குறீங்க. நிச்சயமா உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முக்கியமா அரசாங்க வேலையே கிடைக்கலாம். ஆனால் எந்த ஒரு வேலை கிடைப்பதற்கு முன்பும் அந்த வேலையை பாதியிலே விடாமல் இருப்பதும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த துலாம் ராசியினுடைய வாழ்க்கையில வேலையில கொஞ்சம் அதிகமான ப்ரெஷர் இருக்கும், அதிகமான பழு ஏற்படும். அதனால கொஞ்சம் நீங்க பொறுத்து போறது நல்லது. வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வதெல்லாம் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் தவிர்த்துப்பது நல்லது. ஏன்னா உடல் சம்பந்தப்பட்ட கோளாறுபாடுகள் அதிகமாகவே ஏற்படலாம். இந்த மழைக்காலம் என்பதால் டிசம்பர் மாதத்துல உங்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நோய் உபாதைகள் என்பது அதிகமாகவே வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வெளியூர் பயணங்களை மேற்கொள்வது கொஞ்சம் தவிர்த்துப்பது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு. துலாம் ராசிக்காரருடைய மனசில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே வெளிப்படையா பேசாமல் இருப்பது இந்த டிசம்பர் மாதத்துல முக்கியமான ஒரு மாதமாக இருக்கும். இந்த மாதத்துல நீங்க பேசக்கூடிய விஷயங்கள் வெளிப்படையா பேச பேச உங்களுடைய வாழ்க்கையில மாறி மாறி அது பிரச்சனையாக தான் வந்து சேரும். அதனால இந்த சில விஷயங்களை நீங்க தவிர்ப்பதற்கு வெளிப்படையாக பேசாமல் இருப்பது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. ஏன்னா இவங்க வெளிப்படையா பேசுவது சரியான விஷயம் தாங்க, தப்பு கிடையாது. ஏன்னா மனசுல பட்டதை பேசுறதுக்கான ஒரு வாய்ப்புங்கிறது இல்லைன்னா அப்புறம் என்னங்க வாழ்க்கை அப்படின்ற மாதிரி தான் தோணும். ஆனா நீங்க எல்லா நேரத்திலையும் அப்படிப்பட்ட விஷயங்களை பேசும்போது உங்களுடைய குடும்பத்தார்கள் பிரச்சனை இருக்கும் போதும் நீங்க அப்படிப்பட்ட விஷயங்களை பேசுறீங்க. இதனால என்ன நடக்குதுன்னா உங்களுடைய குடும்பத்தார்களுக்கே உங்களை பிடிக்காம போயிடுது. நீ எனக்காக இந்த ஒரு விஷயத்த பண்ணிருக்கலாம், என்னைய காப்பாத்துறதுக்காக இந்த ஒரு விஷயத்த பண்ணிருக்கலாம், ஆனா நீ பண்ணையா? பண்ணல. என்னை காப்பாத்துறதை விட உனக்கு உன்னோட நேர்மை தான் முக்கியம்னு நீ என்னை காட்டி கொடுத்துட்ட. இப்ப பாரு, உன்னால நான் எவ்வளவு இதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இந்த கஷ்டத்துக்கு காரணம் நீ மட்டும்தானே, நீ ஏன் அப்படி பண்ண அப்படின்ற மாதிரி குடும்பத்தார்கள் மே இவங்க மேல வச்சிருக்கக்கூடிய அந்த முழுமையான நம்பிக்கைன்றதுல மொத்தமாவே நீங்கிடுங்க. இதனாலே இவங்களுடைய வாழ்க்கையில அதிகமான கஷ்டங்கள்ல சிக்கிக்கிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் டிசம்பர் மாதங்கள்ல. அதனால அந்த சில விஷயங்களை நீங்க தவிர்த்துப்பது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கானதாகவும் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியதாகவும் மாறட்டும். உங்களுடைய வாழ்க்கையில இனி கஷ்டங்கள் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்வதற்கு ஏற்ற கால நேரங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். நீங்க கவலைப்படாம முழுமையான மனசுன்னு இருங்க. இந்த துலாம் ராசியினுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும்னு நம்பிக்கை இருங்க. கண்டிப்பா நீங்க ஒரு சில விஷயங்களை தவிர்த்துக்கோங்க, கடன் வாங்காதீங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா நீங்க தேவையில்லாத நபர்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையும் உதவி செய்ய முன் வராதீங்க. அப்படி செய்யக்கூடிய உதவியானது உங்களுடைய வாழ்க்கையில தான் பெரும் ஆபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்ன்றதை நீங்க இப்ப புரிஞ்சுக்கலைனாலும் நாட்கள் கடந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கே புரிய வரும். முடிஞ்ச அளவுக்கு ஜாக்கிரதையாகவும் கொஞ்சம் ஒரு சில விஷயங்களை பொறுமை காத்தும் இருப்பது துலாம் ராசினுடைய வாழ்க்கையில டிசம்பர் மாதத்துல மிகப்பெரிய அளவுல மாற்றங்களையும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கோற்றுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இந்த டிசம்பர் மாதம் இப்படிப்பட்டதாக தான் இருக்கும். இதான் நடக்க போகுது, அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நம்பிக்கோற்றுங்கள், நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.